ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எல்லாமே தூய சக்தி ஆயிரும். சலவை வாங்கிட்டீங்கன்னா என்னடா வெளுத்து போட்டு வாங்கினீங்கன்னா தூய சக்தி தீய சக்தி. உங்களுக்கு தெரியாததா அது யாரு தீமை? தீமைனா எது தீமைன்னு சொல்லணும். எதனால இது தீய சக்தி, எதனால தீய சக்தி? அது என் தம்பிக்கு இப்பதான் தெரிய வருதுங்கிறத நினைக்கும் போது வியப்ப. அவரே 21ல ஓட்டு போட்டேங்க சொல்றாருல, என் ஓட்டையும் உங்க ஓட்டையும் வாங்கி நம்மளை ஏமாத்திட்டார். அப்ப தெரியலையா தீய சக்தி? அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, ஐயா எம்ஜிஆர் சொன்னாங்கன்னா அவங்க அப்பவே சொல்லிட்டாங்க. அது ஏன் இப்பதான் அவருக்கு நினைவு வருது? ஒரு வாக்கு செலுத்தும் போது ஏன் வரல?
அவரு எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறது அதிமுக ஓட்டெல்லாம் கவரலாங்கிறதுக்காக.
யார் ஓட்டையும் யாரும் எடுத்துட்டு போக முடியாது.
சார், இந்த திருப்பரங்குன்றத்துல
அண்ணன் சொல்றேங்க, எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, ஐயா ஈவேரா அவர்களுக்கு, தாத்தா காமராஜுக்கு, அம்மா எங்க அம்மா அஞ்சலைக்கு, இப்படி இல்லை இவங்களுக்கெல்லாம் இல்லை. தம்பி நினைச்சுக்கிட்டு இருக்காரு இந்த கொள்கை தலைவர்களுக்காக இந்த மக்கள் அவரை பார்க்க வந்து கூடுறாங்க, அவ்வளவுதான். திமுகவின் கொள்கைக்கு ஓட்டு போடுறாங்களா யாராவது சொல்லுங்க தம்பி? திமுகவின் கொள்கைக்கு ஓட்டா, அதிமுகவின் கொள்கைக்கு ஓட்டா? கொடியில அண்ணா இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, அதுக்கு ஓட்டா? நீங்க கொடுக்குற நோட்டுக்கு ஓட்டு. அப்படி பார்த்தா இங்க யாருக்கும் ஓட்டு இல்லை, காந்திக்கு தான் ஓட்டு. ஏன்னா நீங்க கொடுக்குற நோட்ல காந்தி இருக்காப்ல, அந்த நோட்டுக்கு தான் ஓட்டு. அதனால அது சும்மா வீண். கொள்கை பேசி யார் வாக்கு கேட்கிறாங்க? எங்களை தவிர கொள்கை பேசி யார் வாக்கு கேட்கிறா? நாங்க வந்து அதை செய்வோம், அதை செய்வோம், எதுவும் பேசுறதில்ல. புரட்சி தலைவியின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, அதுதானே சொல்லிட்டு இருக்கீங்க, அம்மாவின் ஆட்சி. இங்க வந்தா இது நாங்க வந்தா நாங்க கழக ஆட்சியிலே குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், உரிமை தொகை கொடுத்தோம். என்ன 1000 ரூபாய் உரிமை தொகை? அதுவும் கலைஞரின் உரிமை தொகை. அவருக்கு என்ன அதுல உரிமை? அவர் பரம்பரை சொத்து, ஏதோ சேர சோழ பாண்டியர் பரம்பரை, அதை வித்து கொண்டாந்து கொடுத்திய. ஏன்னா
திருப்பரங்குன்றத்துல ஒருத்தர் தீ குளிச்சிருக்காரு, விளக்கேற்றணும்னு சொல்லி இறந்து போயிருக்காரு.
அதெல்லாம் அவசியமற்றது. விளக்கேற்றுறது இதெல்லாம் இந்த மாதிரி முடிவுகள்லாம் தப்பானது. அறிவார்ந்த சமூகம் அதை செய்யக்கூடாது. விளக்கேற்றணுங்கிறது ஒரு உரிமைன்னா அது என்னன்னா நியாயமா என்ன பண்ணியிருக்கணும் அரசு? அவரவர் வழிபாடு. இங்க என்னென்ன உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. இதுதான் இங்க இருக்கிற கோட்பாடா இருக்கணும் சமூக அமைதிக்கு. நான் உயர்ந்த சாதின்னு நினைக்கும் போது எனக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லைன்னு நினைக்கணும். இவ்வளவுதான் சமூகம் பின்பற்றப்பட வேண்டியது. இங்கே சிக்கந்தர் தர்கால இஸ்லாமிய பெருமக்கள் போய் வழிபடுறாங்கன்னா அதை அந்த வழிபாட்டை தடுக்கிறது நம்ம அவசியம் இல்லை. என் வழிபாட்டு உரிமையை கோருவதாய் அவசியம். அப்ப நான் இங்க வந்து என்ன விளக்கை ஏற்றணும், எனக்கு இருக்கிற வருத்தம் விளக்கை ஏற்றணும் சரி, அதை பன்னெடுங்காலமா ஏத்தாம விட்டுட்டீங்க. அப்போ நீங்க மாநாடு போடும்போதாவது பேசிருக்கணும், அரசு கோரிக்கை வச்சு இந்த உரிமையை எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஏத்தணும். தேர்தல் வர 2 மாசம் இருக்கும்போது இதை எடுக்கும்போது அது வாக்கை குறி வச்சு அரசியல் லாபத்துக்காக செய்யறதா தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல அரசு இரு சமூக இரு சமய பெரியவர்கள் தலைவர்களை அழைச்சி பேசி ஒரு நல்லிணக்க குழுவை வச்சு உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது, இவங்க வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது. அவங்க அந்த முறை வரும்போது அந்த பருவ அந்த கால அந்த நேரத்தில் அவங்க விளக்கேற்றி வழிபட்டு போகட்டும். நீங்க உங்க மத சடங்குபடி நீங்க உங்க வழிபாட்டை தொடருங்க, பிரச்சனை இருக்கக்கூடாது. நம்ம இங்க வந்து மதங்களை தாண்டி மனிதன் தான் புனிதமானது. ஏன்னா இங்க மனிதனுக்காக தான் மதம் வந்திருக்கு ஒழிய மதத்துக்காக மனிதர்கள் இல்லை. உடம்புக்கு தான் சட்டையை ஒழிய சட்டைக்கு உடம்பு இல்லை. அப்ப சட்டமும் மதமும் சமயமும் எல்லாமே மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதனால் உருவாக்கப்பட்டது. அப்போ எல்லாவற்றையும் கடந்து ஒரு புனிதம் இருக்குன்னா மனிதம் தான். மதத்தின் பெயரால மோதிக்கிட்டு மனிதத்தை கொலை செய்யக்கூடாது. இதை அரசு, அக்கறை உள்ள அரசு அதை கவனத்தில் எடுத்து இந்நேரம் பேசி சத்தம் இல்லாம முடிச்சிடணும். அந்த பிரச்சனையை நீட்டிக்கிறத பார்க்கும்போது.